கோவையின் அடையாளம் என்று கூறப்படும் கௌஷிகா நதியை மீட்டெடுக்கும் முயற்சியில் இறங்கிய ரோட்டரி சங்கத்தின் முதல் வெற்றி நதியின் இருபது கிலோமீட்டர் தூரம் அளவீடு செய்யப்பட்டதாக ரோட்டேரியின் சுந்தர வடிவேலு தெரிவித்துள்ளார் கோவையில் அழிந்து வருகின்ற நீர்நிலைகளை மீட்டெடுக்கும் முயற்சியில் ரோட்டரி கிளப் த்ரீ டூ ஜீரோ ஒன் செயல்பட்டு வருகின்றது இதன் ஒரு பகுதியாக கௌஷிகா நதியை உயிர்ப்பிக்கும் வகையில் திட்ட மதிப்பீடுகள் செய்யப்பட்டு நூற்றி அறுபது கோடி ரூபாய் செலவில் ரோட்டரி மாவட்டம் த்ரீ டூ ஜீரோ ஒன் மாவட்ட ஆளுநர் ரோட்டேரியன் சுந்தரவடிவேலு முன்னிலையில் கௌஷிகா நீர்க்கரங்கள் அமைப்புடன் இணைந்து நில அளவீடு செய்யும் பணி கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி துவங்கப்பட்டது காட்டுப்பன்னாரியம்மன் கோவில் பகுதியிலிருந்து தேவம்பாளையம் வரை சுமார் இருபது கிலோமீட்டர் தூரத்திற்கு நில அளவீடு பணிகள் நிறைவு பெற்றுள்ளது மூன்று கட்டங்களாக நில அளவீடு பணிகள் பிரிக்கப்பட்டு இப்பணிகள் தற்போது நிறைவு பெற்றுள்ளதாகவும் அதன் விவரங்கள் அடங்கிய புத்தகத்தை இன்று கோவை பந்தயசாலையில் ரோட்டரி மாவட்ட ஆளுநர் சுந்தரவடிவேலு வெளியிட்டார் இதனை இணை ஆளுநர் கவிதா கோபாலகிருஷ்ணன் ரோட்டேரியன் மகேந்திரன் மற்றும் வனிதா மகேந்திரன் பெற்றுக்கொண்டனர் தொடர்ந்து அனைவரது மத்தியிலும் பேசிய சுந்தரவடிவேலு கூறியதாவது கௌஷிகா நதி கரைபுரண்டு ஓடும் காலம் நெருங்கி வருகிறது இந்த நதி நீர்வழித்தடத்தை மீட்டு உருவாக்குவதில் நதி நதிக்கரங்களுடன் ரோட்டரி அமைப்பும் இணைந்து ஐந்தாயிரம் நபர்களின் பங்கேற்பை உறுதி செய்வதில் முனைப்பாக உள்ளோம் விரைவில் கௌஷிகா நதியை நாம் காண்போம் என்று தெரிவித்தார்